சரிங்க, நீங்க உங்க ஒய்ஃப் கூட எங்க வைக்கிறீங்க, உங்க கேர்ள் ஃப்ரெண்ட் கூட எங்க செக்ஸ் வைக்கிறீங்கன்னு கேட்டபோது, ஒய்ஃப் கூட என் வீட்டில் எனக்கு. அனைவருக்கும் வணக்கம், நான் டாக்டர் செந்தில்குமார். சமீபத்துல ஒரு 28 வயது இளைஞர் கிளினிக் வந்திருந்தாரு. அவர் சொன்னது என்ன அப்படின்னா, நான் இன்ஸ்டா ரெகுலராக பார்ப்பேன், ஷார்ட்ஸ் வீடியோஸ்லாம் நான் ரெகுலராக பார்ப்பேன். அதில் ஒருத்தவங்க வந்து செக்ஸ் ரிலேட்டட் டிப்ஸ்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க ஆரம்பத்தில். அதுக்கப்புறம் வந்து அவங்க, நான் ஒரு ஸ்பெஷல் லட்டு வச்சிருக்கேன், அந்த லட்டு சாப்பிட்டா உங்களுக்கு வந்து நல்லா நிற்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் அதை நம்பி ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி அதை வாங்கி சாப்பிட்டேன். ஆனால் எனக்கு எந்த ஒரு ரிசல்ட்டுமே இல்லை. இதனால எனக்கு பணம் வேஸ்ட் ஆனது தான் மிச்சம். அதுவும் இல்லாமல் மன உளைச்சல் அதிகமாயிடுச்சு. வீட்லேயும் எனக்கு கெட்ட பேர் வந்திருக்கு. அதுக்கப்புறம் வேற ஒரு தாத்தா ஒருத்தர் இந்த வேரை சாப்பிட்டா நல்லா இருக்கும், இந்த கிழங்க சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு சொன்னாரு. அதுக்கும் ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணேன். ஆனா அதுலயும் எனக்கு வந்து ரிசல்ட்டே இல்லை. என்னால என்னுடைய ஒய்ஃபை சாட்டிஸ்ஃபை பண்ணவே முடியல. இதுக்கு என்னதான் தீர்வு, இதுக்கு தீர்வே இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாரு. உண்மையிலேயே இவங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப பரிதாபமா தான் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விரைப்புத்தன்மை குறைபாடுக்கோ விந்து முந்துதலுக்கோ நிறைய காரணங்கள் வந்து இருக்கு. அதாவது உடல் சார்ந்த விரைப்புத்தன்மை குறைபாடு, உள்ளம் சார்ந்த விரைப்புத்தன்மை குறைபாடுன்றதை வந்து நாம சரியா புரிஞ்சுக்கணும். அதெல்லாம் புரியாம இன்ஸ்டால வந்து விற்கிறாங்க, யூடியூப்ல வந்து விற்கிறாங்க அப்படின்ட்டு நீங்க ஆர்கானிக் லட்டை சாப்பிட்டாலோ அல்லது வேற சாப்பிட்டாலோ அல்லது கிழங்க சாப்பிட்டாலோ உங்களுக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட் வராதுன்றதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடல் சார்ந்த விரைப்புத்தன்மை குறைபாடு உங்களுக்கு இருக்கு அப்படின்னா ஹார்மோன் ப்ராப்ளம் இருந்தாலோ அல்லது டயர்ட்னஸ் இருந்தாலோ அல்லது வேற ஏதாவது ஒரு சில காரணங்கள் இருந்தாலோ உங்களுக்கு விரைப்புத்தன்மை குறைபாடு வராமல் போகலாம், விந்து முந்துதல் பிரச்சனை ஏற்படலாம். உள்ளம் சார்ந்த விரைப்புத்தன்மை குறைபாடுன்றது சுற்றுச்சூழல், பொருளாதார சிக்கல், அன்றைக்கு உங்க மனநிலைமை எப்படி இருக்கு, உங்க பார்ட்னருடைய மனநிலைமை எப்படி இருக்கு, இதெல்லாம் சேர்ந்ததுதான் இந்த விரைப்புத்தன்மை குறைபாடும் விந்து முந்துதல் பிரச்சனையும். இதெல்லாம் புரியாம அடிப்படை காரணம் என்னன்றதை நீங்க தெரிஞ்சுக்காம இந்த மாதிரி லட்டு விற்கிறாங்க, வேர் விற்கிறாங்க, கிழங்கு விற்கிறாங்கன்னு நீங்க வாங்கி சாப்பிட்றீங்கன்னா உங்க பணம் தான் வேஸ்ட் ஆகுமே தவிர உங்களுக்கு முன்னேற்றம்ன்றது வராது. எத்தனையோ படித்த அனுபவம் வாய்ந்த மருத்துவர்கள் வந்து உங்களுக்கு அறிவுரை சொல்லிட்டு இருக்காங்க, அதே இன்ஸ்டாலையும் ஷார்ட்ஸ்லையும். அதை நீங்க ஃபாலோ பண்ணலாம் இல்லையா? ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். ஒருத்தர் வந்தாரு. அவர் வந்து, டாக்டர், நான் என் ஒய்ஃப் கூட செக்ஸ் வைக்கும் பொழுது என்னால ஃபுல்லா சாட்டிஸ்ஃபைடா வைக்க முடியுது, அதே என் கேர்ள் ஃப்ரெண்டு கூட நான் செக்ஸ் வைக்கும் பொழுது எனக்கு வந்து ஃபாஸ்டா விந்து வந்துருது அப்படின்னு சொன்னாரு. சரிங்க, நீங்க உங்க ஒய்ஃப் கூட எங்க வைக்கிறீங்க, உங்க கேர்ள் ஃப்ரெண்ட் கூட எங்க செக்ஸ் வைக்கிறீங்கன்னு கேட்டபோது, ஒய்ஃப் கூட என் வீட்டுல எனக்கு டைம் கிடைக்கும் பொழுது நான் வந்து இது பண்ணுவேன், அப்ப என்னால ரொம்ப நேரம் வந்து என்னால பொறுமையா நின்று நிதானமா செய்ய முடியுது. அதே சமயம் என் கேர்ள் ஃப்ரெண்டு கூட நான் வைக்கும் பொழுது எனக்கு சீக்கிரம் வந்துருது, அது எதனால அப்படின்னு கேட்டாரு. ஓகே, நீங்க கேர்ள் ஃப்ரெண்டு கூட எந்த இடத்துல நீங்க வந்து வைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னாரு, எனக்கு ஆபீஸ்ல டைம் கிடைக்கும் போதோ அல்லது அவங்க வீட்டுக்கு நான் போகும்போதோ நான் வந்து வைப்பேன் அப்படின்னு சொன்னாரு. இப்போ ஆபீஸ்ல டைம் கிடைக்கும் பொழுது வைக்கிறாங்க அப்படின்னா அங்க அவசர அவசரமா செய்யறாங்க. அங்க வந்து ஃபோர் பிளேக்கு அவங்க டைமே எடுக்கிறது இல்லை. இப்ப அவர் அவங்க வீட்டுக்கு போகும்பொழுது அவர் வைக்கிறாரு அப்படின்னா ஒரு விதமான பயம், பதட்டத்திலே வந்து அவங்க செக்ஸ் வைக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த லூப்ரிகேஷன் இல்லாம போகலாம். லூப்ரிகேஷன் இல்லாம இன்சர்ட் பண்ணும்பொழுது விந்து முந்துதல் பிரச்சனை வர்றதுன்றது வந்து ரொம்பவே இயல்பானது. அதே சமயம் அவர் மனைவி கூட வந்து வைக்கும்பொழுது அங்க நின்று நிதானமா எந்த ஒரு டென்ஷனுமே இல்லாம வைக்கிறாரு. அப்போ அவரால் ரொம்ப நேரம் எடுத்து செய்ய முடியுது. ஸோ இந்த ஒரே ஒரு சூழலை நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இதனுடைய பேஸ் என்னன்றதை வந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ அமைதியான சூழல், ஒத்துழைக்கக்கூடிய பார்ட்னர், எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாத இடம், இதெல்லாம் இருக்கு அப்படின்னா உங்களால நின்று நிதானமா செய்ய முடியும். நீங்க அவசர அவசரமா செய்யறீங்க அப்படின்னும் பொழுது அங்க வெளியேற்றம், விந்து வெளியேற்றம் தான் உங்களுடைய குறிக்கோளை தவிர அதை அனுபவிக்கணுன்றது வந்து உங்களுடைய குறிக்கோள் கிடையாதுன்றதை வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ இனிமே நீங்க விரைப்புத்தன்மை குறைபாடுக்கு சிகிச்சை எடுத்தாலும் சரி, விந்து முந்துதல் பிரச்சனைக்கு சிகிச்சை எடுத்தாலும் சரி, ஒரு அனுபவம் வாய்ந்த படித்த தகுதியான மருத்துவர்கிட்ட நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது. இந்த மாதிரி Organic laddu விற்கிறேன், கீரை விற்கிறேன், கிழங்கு விற்கிறேன், வேர் விற்கிறேன் அப்படின்னு விற்கிறவங்கள்ட்ட நீங்க வாங்கி ஏமாறாதீங்க. நன்றி, வணக்கம்.